தாக்குதலுக்கு ஆளான இஸ்ரேல் படையினரின் எண்ணிக்கை 3757ஆக உயர்வு. ஒரே வாரத்தில் இஸ்ரேல் படையினர் 62 பேர் மீது தாக்குதல். காசா மக்கள் மீது ஈவு இரக்கமற்ற தாக்குதல்களை ஒரு பக்கம் இஸ்ரேல் படை நடத்தி வந்தாலும், மறுபக்கம் பாலஸ்தீன் போராளி குழுக்களின் தாக்குதலில் கொத்து கொத்தாக வீழ்ந்து வருவதாக லெபனானின் அல்மயாதீன் ஊடகம் தெரிவித்துள்ளது. காசாவில் வெள்ளிக்கிழமை காலை நடைபெற்ற ஒரு சம்பவத்தில் கொல்லப்பட்ட மற்றும் காயமடைந்த இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படையினரை அள்ளிச் செல்வதற்காக இராணுவ ஹெலிகாப்டர்கள் வந்ததாக அந்த நிறுவன செய்தியாளர் தெரிவித்துள்ளார். இது குறித்த வீடியோக்களை இஸ்ரேல் ஊடகங்கள் வெளியிட்டுள்ளதாகவும் அந்த ஊடக செய்தி தெரிவிக்கின்றது. கடந்த மார்ச் மாதம் 21ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதி வரை மட்டும் 62 இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படையினர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் காயமடைந்த இஸ்ரேல் படையினரின் எண்ணிக்கை 3160ஆக உயர்ந்துள்ளது. அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் நடத்திய தாக்குதலில் இருந்து இதுவரை கொல்லப்பட்ட மொத்த இஸ்ரேல் படையின் எண்ணிக்கை 597ஆக உள்ளது. இராணுவத்தினரின் தொடர்ந்து சாவு மற்றும் காயம் காரணமாக புதிதாக 14,500 பேரை தேர்வு செய்ய முடிவு செய்யப்பட்டுள்ளது. தற்போது இராணுவ செலவினங்கள் பல மடங்கு உயர்ந்துவிட்டதாக இஸ்ரேல் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.